வணக்கம். கீழடியில நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்கு. பானை ஓடுகள், மீன் வடிவிலான பானை ஓடுகள், இந்த மாதிரி நிறைய கிடைச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய பாசிமணிகள் இதெல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு பார்த்ததுல இது வந்து இத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முந்தையது, பழமையானது அப்படிங்கறது எல்லாத்தையுமே ரொம்ப துல்லியமா கணக்கிட்டு சொல்றாங்க. இதற்கு இவங்க என்ன முறையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேனோ கார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி இது இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நேனோ கார்பன் முறைன்னா என்ன, யுரேனியம் முறைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருப்போம். அந்த முறையை வச்சுதான் இது எவ்வளவு பழமையானது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கீழடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நகர நாகரிகம் எப்படி தோண்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம். இது தோண்டப்பட்ட விதமும் சரி, இப்படி ஒரு நகர நாகரிகம் இருந்தது தமிழ்நாட்டுல முந்தைய காலத்துல அப்படின்றதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் கிடைச்சிட்டு இருக்கு. அங்க வாழ்ந்த நம்மளோட முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை தோண்டி எடுக்கிறப்ப நிறைய பொருட்கள் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப கீழடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல, அகழ்வாய்வு நடத்தக்கூடிய அந்த இடத்துல கொஞ்சம் மேலாப்புல அந்த பொருட்கள் கொஞ்சம் தெரிஞ்சதுனால நம்ம ஆழமா தோண்டி பாக்குறோம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் தமிழ்நாட்டுல புதையுண்டு கிடக்கிறது உண்மை. நம்ம தருமபுரி மாவட்டத்திலையும் இந்த மாதிரியான ஒரு தொல்லியல் மேடு கண்டுபிடிக்கப்பட்டது உண்மை. அதற்கான ஆராய்ச்சிகள் என்பது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிற இந்த தொல்லியல் மேடுகள் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்றப்ப அங்க கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் வச்சு இது எத்தனை ஆயிரம் வருடங்கள் பழமையானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப முக்கியமா கீழடியில ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செம்பாலான ஒரு உலோகம், ஒரு கருவி. இந்த கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சு எடுத்து இது எத்தனை ஆயிரம் வருடங்கள் பழமையானது அப்படிங்கிறத துல்லியமா கணக்கிட்டு பார்த்தா தான் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கு அப்புறம் இது இவ்வளவு ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு கூறுவாங்க. பொதுவா இந்த தொல்லியல் அறிஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணதுலயும் நிறைய பொருட்களை கண்டெடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுலயும் ஒரு பொருளை பார்த்த உடனே சொல்லிடுவாங்க இது இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது, பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செம்பு கருவியை இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆய்வுக்கு உட்படுத்தினதுக்கு அப்புறம் தான் இதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்றாங்க. அப்ப கீழடியை பொறுத்த வரைக்கும் இப்ப 10ஆம் கட்ட அகழ்வாய்வு என்பது நடந்துகிட்டு இருக்கு. 1ஆம் கட்ட அகழ்வாய்வுல இருந்து தொடர்ந்து வந்து 10 கட்டமா அகழ்வாய்வுகள் நடந்ததே வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து வந்து இந்த அகழ்வாய்வுகளை நடத்திட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரப்பா, மொகஞ்சதாரோ இந்த மாதிரியான ஊர், இந்த மாதிரியான நாகரிகங்களை கண்டுபிடிக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஊரவே தோண்டுனாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கீழடி தோன்றப்ப ஒரு குறிப்பிட்ட பகுதியில தோன்றாங்க, அதுக்கப்புறம் அந்த சைடு குறிப்பிட்ட பகுதி, இந்த மாதிரி தோன்றாங்க. கண்டினியூஸா எல்லா பகுதியிலும் தோண்டி எடுத்தா தான் ஒட்டுமொத்தமான வரலாறு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கீழடி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோப்பு பகுதியா இருக்கு, அதுக்கு பக்கத்துல அந்த சைடு எல்லாம் கொஞ்சம் தள்ளி போகணும், இவங்க சொல்ற மாதிரி எல்லா பக்கத்தையும் போய் நம்ம வந்து தோண்டணும் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. காரணம் என்னன்னா, அது வந்து குடியிருப்பு பகுதி, அதை போய் நம்ம அப்படி வந்து டக்குன்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சிக்காக இடத்த கொடுத்து அவங்க இன்னொரு இடத்துல தங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அகழ்வாராய்ச்சி நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா மூடினதுக்கு அப்புறம் மறுபடியும் கூட அவங்களை இங்க கொண்டு வந்துடலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அந்த மக்கள் தான் ஒத்துழைக்கணும் அப்படிங்கறதா ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி பல்வேறு விதமான டாக்குகள் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அடிக்கடி கிடைக்கிற கண்டுபிடிப்புகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன? அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.